ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் திரும்பவும் வந்து துபாயில் மழை சொல்லியிருக்காங்க. ஸோ நேற்று நைட்டில் இருந்தே வந்து அலர்ட்லாம் வந்துடுச்சு, எல்லோரும் வந்து வீட்டில் இருங்க அப்படின்னு. இதுதாங்க நேற்று நைட்டு 2 மணிக்கு ஒரு சரியான மழை அப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு 2 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காலையில் 2 மணிக்கு வந்து மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சி. சரியான காற்று, சரியான மழை வந்து ஸ்டார்ட் ஆனது இன்னமும் நிற்கலைங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து மேகி செய்யலாம் அப்படிங்கிறது வந்து வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி மசாலா மேகி நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? இந்த மாதிரி மசாலாஸ் போட்டு நம்ம சவுத் இண்டியன் வேல வந்து நீங்கள் மசாலா மேகி வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கொஞ்சோண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. அது கூடயே வந்து கொஞ்சோண்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, ஒரு அரை தக்காளி போல், கால் தக்காளி போல் கூட சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 2 பேர்த்துக்கு போல் தான். ஸோ வீட்டில் வந்து பெரிய ஃபேமிலியாக இருக்கக்குள்ளே நீங்கள் வந்து அதிகமாக கூட செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி மசாலாஸ் கொஞ்சம் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவோம். ஏன்னா நம்ம வெறும் மேகி அதோட மசாலா மட்டும் செஞ்சு சாப்பிட்றப்ப கொஞ்சம் அதிகமாக உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ லைட்டாக வந்து உப்பு போட்டுக்கோங்க, ஏன்னா நம்மளோட மேகி மசாலாவில் கொஞ்சம் உப்பு இருக்கும். ஸோ போட்டுட்டு நீங்கள் இதுக்கு ஏற்ற தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. இது கூடவே வந்து கொஞ்சோண்டு கரம் மசாலா, கொஞ்சோண்டு வந்து மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இதை மட்டும் போட்டுக்கோங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் 7 மணிக்குங்க. காலையில் 7 மணிக்கு பார்த்திங்க அப்படின்னா லைட்டான மழையோட நல்ல காற்று தான் வந்து அப்படி அடிக்குது. ஸோ இது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து இப்படி தான் காலையில் இருந்துச்சு. காற்று எப்படி அடிக்குது பாருங்கள். அப்புறம் இதுக்கு தேவையான தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் மேகியை போட்டுடுங்க. மேகி மசாலா போட்டுட்டு அது கூடவே வந்து நீங்கள் மேகியும் போட்டுடுங்க. இது வந்து தண்ணி அதிகமாக ஊற்றிருக்கோன்ட்டு நினைக்காதீங்க. ஏன்னா வந்து இது வந்து எப்படியும் இது வந்து வேகிறதுக்கு வந்து நம்ம வேக வச்சு தான் வந்து இது பண்ணுவோம். ஸோ அதனால் இந்த மசாலாவும் நமக்கு வந்து வேகணும், மேகியும் வேகணும். அதனால் வந்து நமக்கு கரெக்டாக ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஜஸ்ட்டு கிண்டி விட்டுட்டே இருங்க, ஏன்னா லைட்டாக அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 மணி போல் வந்து இப்படி தாங்க இருந்துச்சு. கிளைமேட் வந்து லைட்டான மழை இருந்துச்சு, லைட்டாக தூத்தல் போட்டுட்டு கொஞ்சம் காற்று இருந்துச்சு தான்.
அதுக்கப்புறம் இதில் நீங்கள் எக்கு வேணும் அப்படின்னா அது உங்கள் இஷ்டம்தான், எக்கு போட்டுக்கோங்க. எக்கு வந்து நம்ம லைட்டாக இந்த மாதிரி தண்ணி இருக்கக்குள்ளே எக்கு போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து இதாகாது. லைட்டாக வந்து இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி கேப் பண்ணி விட்டுட்டு நான் வந்து ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். அப்படியே வந்து அது அப்படியே மூடி போட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து வெந்துருங்க. ஸோ அதனால் நான் கிண்டி விடலை, நான் அப்படியே போட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டுட்டு நீங்கள் வந்து மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த எக் வந்து அப்படியே அதிலே வெந்துடும். ஸோ ரெடியானதுக்கப்புறம் இப்படி சர்வ் பண்ணி சாப்பிடுங்க. அண்ட் இப்போ டைம் வந்து 12 கிட்ட ஆகுது. இப்போ வந்து இப்படி தாங்க இருக்குது பாருங்கள். இன்னமும் காற்று வந்து லைட்டாக அடிச்சிட்டு தான் இருக்குது. ஸோ நாங்கள் அப்படியே இப்போ தான் ஏஞ்சி அப்படியே சாப்பிட்டு மேகி சாப்பிட்டு, இந்த மாதிரி கிளைமேட்டில் மேகி சாப்பிட யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.